Hello friends, welcome to Chechi's Kitchen Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் சிகப்பரிசி. இந்த சிகப்பரிசியில் அதிகமான விட்டமின் பி இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறது. அதனால் உடலுக்கு அதிகமான பலத்தையும் கொடுக்கிறது. அடுத்தது குதிரைவாலி அரிசி. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் உகந்தது. இதில் பீட்டா கரோட்டின் இருக்கிறதால கண் சம்பந்தமான அனைத்து கோளாறுகளையும் வரவிடாமல் தடுக்கிறது. அடுத்தது சாமை அரிசி. இது சர்க்கரை நோயை வரவிடாமல் தடுக்கிறது, இரத்த சோகை வரவிடாமல் தடுக்கிறது. அடுத்தது கருப்பு கவுனி அரிசி. இதை ஃபர்பிடன் ரைஸ்னு சொல்லுவாங்க. இதில் புரோட்டீன், அயன் எல்லாம் அதிகமாக இருக்குது. சர்க்கரை அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த கருப்பு கவுனி அரிசி ஒரு கப் சேர்த்துக்கலாம். அடுத்தது வெள்ளை உளுந்து. வெள்ளை உளுந்து அதில் அரை கப் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து அரை கப் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முழுதாக இல்லாட்டி வெள்ளை உளுந்து மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணீர் விட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அது நல்லா அழுக்கு போக வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதை தண்ணீர் ஊற்றி ஊற வைக்கணும். இதில் அழுக்குகள் இருந்தால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ண பிறகு தண்ணீர் ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு சுமார் எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இதை எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அதை கிரைண்டரில் போட்டு அரைக்கிறதா இருந்தால் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லிக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துங்க. தோசை மாவுக்கு கொஞ்சம் மாவு மெதுவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இது போல் நான் இரண்டு முறையாக நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதை ஒரு மறுபடியும் ஒரு எட்டு மணி நேரம் அதை அப்படியே விட்டுடுங்க. அது நல்லா மாவு பொங்கி வரும். ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இதை பாருங்கள், நல்லா மாவு பொங்கி வந்துடுச்சு. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நாம் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு தோசை ஊற்றிடலாம். இது போல் தோசை ஊற்றிட்டு கொஞ்சம் கடலை எண்ணெய் அல்லது நெய் விட்டுக்கோங்க. நல்லா சிவந்த பிறகு தோசையை நம்ம திருப்பிடலாம். இந்த சத்தான அரிசிகளை வச்சு நம்ம தோசை செய்கிறதால குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ் அடிக்கடி அரிசி மாவில் தோசை சாப்பிடாம, இட்லி தோசை சாப்பிடாம இது போல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். உடல் ஹெல்த்தியாகவும் இருக்கும், உங்கள் சுகரையும் சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும். தோசை சிவந்ததும் நாம் திருப்பி போட்டுடலாம். இதற்கு சட்னி, சாம்பார் அல்லது கார சட்னி செய்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாரம்பரிய அரிசிகளை வச்சு சுவையான தோசை ரெடி ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கோ இல்லை பெரியவர்களுக்கோ வாரத்தில் ஒரு முறையாவது அல்லது இரண்டு முறையாவது இப்படி செய்து கொடுங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான ரெசிபீஸ்க்கு சேச்சிஸ் கிச்சன் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.